மயிலாடுதுறை அருகே பைக்கில் மதுபோதையில் அதிவேகமாக சென்ற இளைஞர் மீது மின்கம்பத்தின் மீது மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்தார். ஆறுபாதி கிராமம் வேலாயுதம் தெருவில் வசித்து வந்த மணிவண்ணன் என்ற 20 வயது இளைஞர் பிறந்த நாள் விழாவுக்கு செல்ல செம்பனார் கோவில் நோக்கி மதுபோதையில் அதிவேகமாக சென்றுள்ளார். அப்போது எதிரே வந்த வாகனம் எதிர்பாராத விதமாக மணிவண்ணனின் பைக் மீது மோதியதில் நிலை தடுமாறி காவல் நிலையம் அருகே உள்ள மின்கம்பத்தில் மோதியுள்ளார். மின்கம்பம் இரண்டாக முறிந்த நிலையில் பலத்த காயமடைந்த மணிவண்ணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆம்புலன்ஸ் விரைந்து வரவில்லை, அருகிலேயே காவல் நிலையம் இருந்தும் போலீசார் உடனடியாக வரவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் பலியான மணிவண்ணன் இறுதியாக வாழ்க்கையே முடிந்துவிட்டது என கூறி கதறும் வீடியோ வெளியாகி பதைபதைப்பு கூட்டுகிறது.
அண்ணா, வாழ்க்கை முடிஞ்சுதுண்ணா. அண்ணா அடிக்கிறா. ஐயோ. காலேஜ் தெரிய காலேஜ் நான் சாவணும், நான் சாவணும்னு நினைக்கிறீங்கடா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.